Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பாசி பொம்மைங்களுக்கு தென்னந்தொடப்பு குச்சி யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? அதை பார்த்துட்டு ஒரு சிலர் கேட்டாங்க, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோமா, எங்களுக்கு தென்னந்தொடப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ சொல்லியிருக்கேன். மின்னல் கம்பி அதெல்லாம் நம்ம எடுத்து வச்சோம்னா நமக்கு நிறைய யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி டிப்ஸ் வீடியோ இருக்குது. பார்க்காதவங்க அதை பாருங்கள். இந்த மாதிரி தொடப்பம் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இந்த தொடப்பம் தேஞ்சதும் நம்ம ட்ராஷ் போட்டுருவோம். அந்த டைமில் இந்த மாதிரி அந்த புடியை எடுத்துட்டு நம்ம இதில் இருக்கிற அந்த குச்சியெல்லாம் இந்த மாதிரி ஸ்டிக்கெல்லாம் உடச்சி வச்சுக்கணும்னா நமக்கு இந்த மாதிரி நிறைய மணி பொம்மைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஸ்டிக்கு தான் வைக்கிறோம். ஒட்டகம், நாய், மான், இந்த பல்லக், இந்த மாதிரி நம்ம பொம்மைங்களுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டிக்கு நமக்கு யூஸ் ஆகும். இது ட்ராஷ் போடும்போது இதில் இருக்கிற இந்த அழுத்தமான குச்சியெல்லாம் நம்ம இந்த ஸ்டிக்கெல்லாம் இப்படி உடச்சி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு இது நிறைய பொம்மைங்களுக்கு யூஸ் ஆகும். ட்ராஷ் போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உடச்சி எடுத்து வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற குச்சியை ட்ராஷ் போட்டுருங்க. இங்கே பாருங்கள், தென்னந்தொடப்பமும் இங்கே கிடைக்குது. தென்னந்தொடப்பத்துக்கு பாருங்கள், புடி பாருங்கள், நமக்கு கையில் குச்சிலாம் குத்தாமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ சேஃப்டி பண்ணியிருக்காங்க பாருங்கள். நாமளும் நம்ம ஊரில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் இருந்தால் கூட நம்ம அதை கட் பண்ணிவிட்டு நமக்கு வேணுன்ற அளவுக்கு குச்சியை வச்சு டைட்டாக க்ளூ போட்டு இப்படி ஒட்டிட்டோம்னா ஒரு குச்சி கூட கீழே விழாது. ஈஸியாக இருக்கும் நமக்கு பெருக்கும் போதும் டிஸ்டர்ப் இல்லாமல் நல்லாயிருக்கும். இங்கே எல்லாமே கிடைக்குது, நல்லாவே கிடைக்குது. இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலை இந்த முனையில் இந்த எட்ஜில் கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளார இந்த தொடப்ப தென்னந்தொடப்பத்தை உள்ளே வச்சுட்டு வேணும்னா நம்ம க்ளூ போட்டு இப்படி ஒரு லைன் ஒட்டிட்டோம்னா டைட்டாக இந்த மாதிரி நின்றுடும். ஒரு குச்சி கூட வெளியில் வராது, கழண்டு வராது. நம்ம பெருக்கிறதுக்கும் இப்படி பிடிக்கிறதுக்கும் நல்லா வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.